அழகாய் இருப்பதென்பது எப்படி என உங்கள் அழகான மனதில் எழும் ஆயிரம் ஆயிரம் சந்தேகங்களுக்கு ஆழமான பதிவுகளை பதிலாக கூறத் தொடங்கிய Madhura Beauty Tips சேனல் இன்றுடன் 50,000 அழகிய சந்தாதாரர்களின் மனதையும் தொட்டுவிட்டது. சேனல் தொடங்கிய நாள் முதல் நாங்கள் போடும் அனைத்து வீடியோக்களுக்கும் வியூஸுக்கு குறை வைக்காமல் அனைத்தையும் பார்த்து எங்களை மதித்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களை மேலும் மெருகூட்டும் விதமாக லைக் மற்றும் ஷேர் செய்து தொடர்ந்து உங்கள் சந்தேகங்களை கமெண்டில் கேட்டு மென்மேலும் எங்களை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கும் உங்களை நம்பி எங்கள் பயணத்தில் அடுத்த கட்டத்தை தொடர ஆரம்பிக்கின்றோம். எங்கள் வீடியோக்களை பார்க்க நீங்கள் இருக்கிறீர்கள் என நம்பி 50,000 சந்தாதாரர்களை தாண்டி எங்கள் பயணம் தொடர்கிறது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இனி வரும் காலங்களிலும் உங்கள் சப்போர்ட்டை லைக், கமெண்ட், ஷேர் மூலமாக தொடர்ந்து எங்களுக்கு அளித்து கொண்டிருங்கள். இப்படிக்கு உங்கள் அழகிற்கு மென்மேலும் மெருகூட்ட விரும்பும் Madhura Beauty Tips. நீங்க இன்னும் Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நிறைய பியூட்டி டிப்ஸை உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.